Mudumalai புலிகள் காப்பகத்தில் 15 கும்கி யானைகள் உதவியுடன் மழைக்கால ரோந்து பணி இன்று முதல் தொடங்கியது. நீலகிரி மாவட்டத்தில் உள்ள முதுமலை புலிகள் காப்பகத்தில் காட்டு யானைகள், புலிகள், சிறுத்தைகள் உள்ளிட்ட பல்வேறு வனவிலங்குகள் உள்ளது. இந்த புலிகள் காப்பக வனப்பகுதியில் வேட்டை தடுப்பு காவலர்கள் மற்றும் வனத்துறை ஊழியர்கள் தினந்தோறும் ரோந்து செல்வது வழக்கம். அவர்கள் தங்குவதற்காக 24 வேட்டை தடுப்பு முகாம்களும் அமைக்கப்பட்டுள்ளது. இதனிடையே வறட்சி காலம் முடிந்து தற்போது நல்ல மழை பெய்து வருவதால் முதுமலை புலிகள் காப்பக வனப்பகுதியில் உள்ள ரோந்து செல்லும் பாதைகள் முட்புதர்கள் சூழ்ந்து வனத்துறையினர் நடந்து செல்ல முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. இதனால் வனத்துறையினர் ரோந்து செல்வதற்கு ஏதுவாக முதுமலை வளர்ப்பு யானைகள் முகாமில் உள்ள கும்கி யானைகளின் உதவியுடன் ரோந்து செல்லும் பணி இன்று முதல் தொடங்கப்பட்டுள்ளது. ஒரு வனச்சரகத்திற்கு 3 கும்கி யானைகள் வீதம் 15 கும்கி யானைகள் இந்த ரோந்து பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளன. கும்கி யானைகள் ரோந்து செல்லும் பாதையில் உள்ள முச்செடிகளை அகற்றும் பணியில் ஈடுபடுவதுடன் காட்டு யானைகளிடமிருந்தும் வனத்துறை ஊழியர்களை பாதுகாக்கும். இந்த பணியானது மழைக்காலம் முடியும் வரை தொடர்ந்து நடைபெறும் என அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.
ரோந்து பணிகள் செய்யப்பட்டு வருகிறது. இந்த ஆண்டும் நல்ல மழை பெய்து புதர்கள் மண்டியிருப்பதால்
வன ஊழியர்கள் நடந்து செல்ல முடியாது.
வேட்டை தடுப்பு காவலர்கள் மற்றும் தினசரி ரோந்து பணிக்கு செல்லும் ஊழியர்கள் நடந்து செல்ல இயலாத பகுதிகளில் யானைகளின் மூலமாக வழிகளை ஏற்படுத்தி அதன் மூலமாக சிறப்பு ரோந்து பணிகள் செய்யப்பட்டு வருகிறது.